ஹரி ஓம் மகா காளி. ஆடி பதினெட்டு வர இருக்கிறது. ஆடி பெருக்கு என்று ஜனங்கள் கொண்டாடி மகிழ்வர். அடியேன் கீழத்தஞ்சை மாவட்டத்தில் சிறு வயதுகளில் கழித்ததனுடைய நினைவுகள் இன்றும் நிழலாடுகிறது. ஆடிப்பெருக்கு மிக சிறப்பான வழிபாடுகளை உடையதாக காவிரி நதி பாய்ந்தோடி வேளாண்மையை சிறப்பிக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் செல்வாக்கோடு கொண்டாடப்படுகிற ஒரு நிகழ்வு. அது மட்டுமல்லாது வேளாண் தொழிலில் ஈடுபட்டிருக்கிற தமிழகம் முழுமைக்கும் யாவரும் இந்த ஆடி பதினெட்டை அனுஷ்டிப்பர். கொங்கு தேசத்திலும் இந்த ஆடிப்பெருக்கு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக கொண்டாடப்படும். பொதுவாக நம்மளுடைய நம்பிக்கைகளில், நம்முடைய வழிபாடுகளில் நதிகளும் ஒரு தெய்வம். நதிகளையும் ஒரு பெண் தெய்வமாக நாம் நாமமிட்டு வழிபடுகிறோம். அத்தகைய ஒரு சிறப்பான ஆடிப்பெருக்கு வர இருக்கிறது. செல்வம் பல்கி பெருகி இந்த ஆண்டு எல்லா வகையிலும் எல்லா நிலையிலும் நாம் நிறைந்து நம்முடைய காலங்கள் நகர வேண்டும் என்கிற நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு நன்னாள் இந்த ஆடி பதினெட்டு. மற்றொரு வகையில் புராண அடிப்படையில் பதினெட்டு நாட்கள் நடந்த பாரத போரின் முடிவு இந்த ஆடி பதினெட்டு என்று நம்பப்படும். ஆடி மாதமே தெய்வீகம் நிறைந்த ஒரு மாதம். ஒரு மூலிகை செடியினுடைய வேரிலிருந்து நுனி முதல் அனைத்தும் மருந்து என்று வைத்தியர்கள் சொல்வது போல தெய்வீகமான விஷயங்களை பேசக்கூடியவர்கள் ஆடி மாதத்தினுடைய அனைத்து நாட்களுமே தெய்வீகம் நிறைந்த ஒரு மாதம், பக்தி நிறைந்த ஒரு மாதம், வழிபாடுகள் நிறைந்த ஒரு மாதம் என்று வர்ணிக்கிறார்கள். ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய். ஒரு சில சமூகத்தார் இந்த ஆடி மாதத்தில் வரலட்சுமி நோன்பு எனும் வழிபாடும் செய்வர். இப்படியான இந்த ஆடி மாத வழிபாடுகளில் அம்மன் ஆலயங்கள் தோறும் கூழ்வார்த்து ஜனங்களுக்கு விநியோகிப்பர். ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி ஓர் வெள்ளிக்கிழமையில்தான் கண்ணகி மதுரையை எரியுறச் செய்தாள்.
சிலப்பதிகாரத்தில் அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமான பிரத்யோக நம்பிக்கைகள், தெய்வங்கள் இருக்கின்றன. கிராமங்கள் தோறும் தனித்துவமான தெய்வங்கள் பல உண்டு. அது மாதிரி இந்த கொங்கு தேசத்தில் கோமாளி ஐயன் என்னும் ஒரு வழிபாடு இருக்கிறது. கோமாளி வழிபாடு, அதாவது மகாவிஷ்ணுடைய ஒரு அவதாரமாக இந்த கோமாளி ஐயனை ஜனங்கள் வழிபடுகின்றனர். மாயவன் என்றும் அழைப்பர். இந்த கோமாளி ஐயனுக்கு ஆடி பதினெட்டில் அவரை குலதெய்வமாக வழிபடக்கூடிய தூரன் மற்றும் கண்ணன் கோத்திரத்தார் கொண்டாடுவர். மோளிப்பள்ளி அன்னமார் கோயிலில் இந்த கோமாளி ஐயனுக்கு உருவ அமைப்பு இருக்கிறது. மற்றும் கொங்கு தேசத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில ஆலயங்களில் கோமாளி ஐயன் வழிபாடு சிறப்புடன் விளங்குகிறது. ஆடி மாதத்தில் புதுமண தம்பதிகள், திருமணத்திற்காக காத்திருக்கும் இளம் பெண்கள், இப்படி பெண்கள் நிறைந்த ஒரு காட்சிகள் ஆற்றங்கரையில் இருக்கும். அத்தகைய இடங்களுக்கு இந்த கோமாளியாக வேடமிட்ட ஒருவர் சென்று தன்னுடைய பலவிதமான நூதன சேஷ்டைகள் மூலம் ஜனங்களை வாய்விட்டு சிரிக்க வைப்பார். அவருடைய நையாண்டிகளில் மனம் மகிழ்ந்து வாய்விட்டு சிரித்து காட்சிகள் முன்பு இருந்திருக்கின்றன. இன்றைக்கு இந்த கோமாளி வழிபாடு சார்ந்த பல சடங்குகள் மறைந்திருந்தாலும் கொங்கு தேசத்தில் கோமாளி ஐயன் என்று ஒரு கோமாளி உருவத்தை சித்தரித்து வழிபடுகிறார்கள். இந்த விஷயங்களை கேள்விப்படுகிற போதே எமக்குள் பெரும் வியப்பு ஏற்பட்டது. கோமாளி நடனம், நையாண்டி நடனம் என்கிற ஒரு சம்பிரதாயங்கள் வைணவ வழிபாடுகளில் இருந்திருக்கிறது. அதுவும் இப்போது அருகி இருக்கிறது. இந்த மானுட சமூகம் பண்பட்டு வருகிற போது நம்முடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் மிக முக்கியமானது என்பதை எந்த காலகட்டத்திலும் விட்டு விலகாமல் இருப்பதற்கு பல வகைகளில் அவற்றை பத்திரப்படுத்தி இருக்கிறது. சிலவற்றை தெய்வமாக்கி என்றும் விலகா நிலையை உருவாக்கி இருக்கிறது. அப்படியான ஒரு கோமாளி ஐயன் வழிபாடை இந்த இடத்தில் அடியேன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதோடு, அந்த கோமாளி ஐயன் வழிபாடு சார்ந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரிந்தாலும் அவற்றையும் எம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஹரி ஓம் மகா காளி.